கண்களை மூடி ஒரு சில நிமிடங்கள் செபிப்போம். தூய ஆவியானவரே, எழுந்தருளி வாரும், எங்களை ஆட்கொள்ள வாரும், எங்களை நிரப்பிட வாரும், எங்களுக்குள் வல்லமையையும் ஆற்றலையும் தரவாரும். இதோ இந்த அதிகாலை தெய்வீக ஆசிர்வாத திருப்பலியில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீர் ஆசிர்வதிக்கும்படியாக உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய மாதத்தை தொடங்கி இருக்கிற இவ்வேளையில் ஆண்டவரே, கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வந்தீர். எங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்தீர். நாங்கள் வேண்டும் வரங்களை கொடுத்தீர். எங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை தந்தீர். வாழ்விற்கு நிம்மதியையும் அமைதியையும் கொடுத்து எங்களை அற்புதமாய் வழிநடத்தி வந்தீர். இந்த புதிய மாதத்திலும் உம்முடைய வார்த்தைகளை ஆர்வத்தோடு கேட்க வந்திருக்கிற சகோதர சகோதரிகளுடைய உள்ளத்தில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தந்தருளும். எங்களுடைய வாழ்க்கை உமக்கு உகந்த வாழ்க்கையாக மாற ஆண்டவரே அருள் புரியும். எங்களுடைய பேச்சு, சொல், செயல், நடவடிக்கைகள் இவையெல்லாம் உமக்கு உகந்தவையாக, உமது திருவுளத்திற்கேற்ப நடப்பனவாக இருக்க ஆண்டவரே, இதோ இந்த நாளில் எங்களை முழுமையாக உம் கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பிலும் அரவணைப்பிலும் வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமேன்.